Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். சாதி ஒழிப்பு போராளி, சமூக நீதி காவலர், பெண் விடுதலை போற்றிய பிதாமகர், சுயமரியாதை சுடர், தன்மான பேரொளி என்று ஈவேரா ஆதரவாளர்களாலும், தமிழை சனியன் என்று சொன்ன சனியன், தமிழை காட்டுமுராண்டி மொழி என்று சொன்ன காட்டுமுராண்டி, திருக்குறள் திருவள்ளுவர் ஏதோ உளறிச் சென்றிருக்கார் என்று சொன்ன உளறுவாயன், சிலப்பதிகாரத்தை வேசி நாடகம் என்று சொன்ன திராவிட மகன் என்று ஈவேரா எதிர்ப்பாளர்களாலும் போற்றப்படுகிற எதிர்க்கப்படுகிற ஈவேரா என்கிற பெரியாருக்கு இன்றைக்கு பிறந்த நாள். அவர் மட்டும் இல்லை என்றால், அவர் மட்டும் இல்லை என்றால் அந்த கிழவன் எனக்கு அப்படித்தான் என்று கொண்டாடப்படுகிற பெரியார் உண்மையிலே யாரு? இந்த தலைமுறை பெரியாரை எப்படி புரிந்து வைத்திருக்கிறது? மீண்டும் இந்த பெரியார் என்கிற ஈவேராவை சில கட்சிகள் தூக்க வேண்டிய காரணம் என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
சாதி ஒழிப்பா பெரியார், சமூக நீதியா பெரியார், பெண் விடுதலையா பெரியார், ஆணாதிக்க மணலுக்கு எதிரான கருத்தா பெரியார், சுயமரியாதையா பெரியார், தன்மானமா பெரியார், எல்லாத்துக்கும் பெரியார் பெரியார் பெரியார். இன்றைக்கு காலையில ஒரு ஊடகவியலாளர் ஒரு கருத்து பதிவு பண்ணியிருக்காரு. பெரியார் மட்டும் பிறக்காம இருந்தா நாமெல்லாம் கேள்வியே கேட்டிருக்க மாட்டோம், கேள்வி கேட்க கற்றுக் கொடுத்தது பெரியார் தான் அப்படின்னு போட்டிருந்தாரு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படிங்கிற திருக்குறளை திருவள்ளுவர் இந்த ஈவேரா பிறந்த பிறகு எழுதினாரா, பிறக்கிறதுக்கு முன்னாடி எழுதினாரா? 2000 வருஷம் சொல்லி ஒரு குத்து மதிப்பாக சொல்றாங்க. பல ஆயிரம் வருஷம் இருக்கலாம், 4000 இருக்கலாம், 10,000 கூட இருக்கலாம். எத்தனை வருஷம் சொல்லி ஆராய்ச்சி பண்ணல. ஏன்னா திருக்குறள் வந்து பூமிக்கு அடியில் கிடந்து ஆராய்ச்சி பண்ணி எடுத்திருந்தா அது வந்து எத்தனாயிரம் வருஷம் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அது அப்படியே கைமாற்றப்பட்டு கைமாற்றப்பட்டு வந்துருக்கு. நமக்கு கடைசியாக கிடைச்ச ஒரு 200 வருஷம் இருந்திருக்கும். அதனால் அது எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டதுன்னு சொல்லி தெரியல. நான் அந்த எழுத்துக்களை வச்சு ஓரளவுக்கு கணிச்சதை ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. அப்போ பல ஆயிரம் ஆண்டுக்கு முன்பே உலகத்திற்கே ஒருத்தன் கேள்வி கேட்டிருக்கான், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. யார் சொன்னதையும் அப்படியே ஏற்றுக்கொள்ளாதே, உன்னுடைய அறிவுக்கு உட்படுத்து, அதுதான் பகுத்தறிவு என்று வள்ளுவன் சொல்லிட்டு போயிட்டான். அதை ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி காப்பி அடிச்சு வந்து அடுத்தவங்க சொல்றதை அப்படியே கேட்டுக்காத, அதை அறிவுக்கு உட்படுத்து அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. ஆஹா, எப்பேற்பட்ட பகுத்தறிவு கருத்து அப்படின்ட்டாங்க. சுயமரியாதை சுடர் அப்படின்றாங்க. தன்மான பேரொளி. அதுக்கு முன்னாடி தமிழெல்லாம் குனிஞ்சு கிடந்த மாதிரியும், இவர் வந்ததுக்கப்புறம் தான் தமிழை வந்து நிமிர்ந்த மாதிரியும், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று வந்திருக்கிறது சிவன்னு தெரிஞ்சும் நீ கடவுளா இரு, யாரா வேணாலும் இரு, ஆனால் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று கேட்டது ஈவேராவுக்கு முன்பா ஈவேராவுக்கு பின்பா? ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக ஈவேரா போராடினாருங்கிறது ஈவேராவுடைய ஆதரவாளருடைய கூற்று. தாழ கிடப்பாரே தற்காப்பதை தர்மம் என்ற அடிப்படையில் இடுப்புல துண்டை கட்டச்சுனா கெட்டாத, தலையில கட்டுறா, திருநீர் பூசக்கூடாதுன்னு சொல்றானா அப்படி நாமமா போடுறான்னு சொல்லி ஒரு சமூகத்தில் புரட்சி ஏற்படுத்தி தாழ கிடந்த மக்களை வந்து மேலே தூக்கி விட்டவர் வைகுந்தர். அந்த வைகுந்தர் புரட்சி செய்தது ஈவேராவுக்கு முன்பா ஈவேராவுக்கு பின்பா? வைகுந்தர் மட்டும் இல்லை, வைகுந்தர், வள்ளலார், இந்த சமூக விடுதலைக்காக சமூக நீதி பேசிய இரட்டைமலை சீனிவாசனார், சாதி ஒழிப்புக்காக போராடிய அயோத்திதாச பண்டிதர், தொழிலாளருக்காக போராடிய வ.உ. சிதம்பரனார், அந்த தொழிலாளருக்காக போராடி சிறைக்கு போன முத்துராமலிங்க தேவர், இப்படி இந்த சமூகத்திற்காக போராடிய அத்தனை பேரையும் சாதிய தலைவர்களாக மாற்றிட்டு இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த மொழிக்கும் இந்த இனத்திற்கும் இந்த சமூகத்திற்கும் இந்த கலாச்சாரத்துக்கும் இந்த பண்பாட்டிற்கும் நேர் எதிராக செயல்பட்ட ஒழுக்கமற்ற, சுய ஒழுக்கமற்ற, அதாவது அடிப்படை பண்பு மனித கூறுகள் இருக்கும் இல்லையா, அந்த மனித கூறுகள் எதுவுமே இல்லாத ஒரு மனுஷன் ஈவே ராமசாமி. அதாவது இப்போ நாமெல்லாம் வந்து ஒரு தண்ணி இல்லாத ஊரில் இன்னைக்கு வந்து ஒரு குளிக்கணும் அப்படின்னா தண்ணியை மிச்சப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக குளிக்காமல் இருப்பாங்க. தண்ணி இல்லாத ஊரில் தண்ணியே இல்லைங்க அப்படின்னா சரி ஒரு நாள் குளிக்காமல் இருப்பாங்க, அடுத்த நாள் குளிச்சுக்குவாங்க. குளிக்கலாம் கூட மூஞ்சி கிஞ்சிலாம் கழுவிட்டு எங்கெங்கே வந்து துர்நாற்றம் அடிக்குமோ அந்த இடத்த கழுவிட்டு இருப்போம். ஆனால் குளிச்சா உடை மாற்றணும், உடை மாற்றினா அது தினமும் சோப்பு போட்டு அந்த உடையை துவைக்கணும், அதுக்கு ஒரு செலவாகும் அப்படின்னு சொல்லி இன்னொன்று சோம்பேறித்தனம் பட்டு குளிக்காம ஒரு வாரத்திற்கு ஒரு சட்டை ஒரு வேட்டி, வேட்டியில் கீழே பட்டு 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 கீழே மண்ணாயிருச்சுன்னா அந்த மண் வேட்டி கீழே மண்ணாயிரும், அழுக்காயிரும், அதை எடுத்து மேலே கட்டிக்கிறது மேலே ஒரு வாரம், திருப்பி கீழே அழுக்காயிருச்சுன்னா அதை தூக்கி திருப்பி கட்டி இங்கே ஒரு வாரம் சொல்லி 15 நாளைக்கு ஒரு வேட்டி, 15 நாளைக்கு ஒரு சட்டை, அதுவும் ஒரு பாண்ட சட்டையை போட்டுக்கிட்டு பக்கத்தில் போனால் இந்த நாத்தம், இந்த பக்கம் வந்து சேவிங் பண்ணால் அந்த சேவிங் பண்ணுற காசு செலவாயிரும். அன்னைக்கு சேவிங் பண்ணுறதுக்கு அதிகபட்சம் 1 ரூபா 1.5 ரூபா இருந்திருக்கும். இந்த 1 ரூபா 1.5 ரூபாயை மிச்சப்படுத்தணுங்கிறதுக்காக சேவிங் பண்ணாமல் தாடி வச்சுக்கிட்டு குளிக்காமல் கொள்ளாமல் துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு உடலோட ஒருத்தர் இருந்திருக்காருன்னா அவர் எவ்வளோ பெரிய சுய ஒழுக்கமற்றவர். மனித பண்புகள்ங்கிறது தன்னை சுத்தப்படுத்தி கொள்ளுது. மலித்தலும் நீட்டலும் சொல்லி வள்ளுவர் பாடுறாரு. மனிதன் வந்து ஒரு ஒரு இருக்கணும். தினமும் 2 வேளையாவது குளிக்கக்கூடிய மக்கள் நம்ம பார்க்குறோம். குறைந்தபட்சம் ஒரு வேளை குளிக்கக்கூடியவன் இருக்கான். தினமும் சேவ் பண்ணி நீட்டாக ஒரு பெர்ஃபெக்ஷனாக இருக்கணும் அப்படின்னா ஒரு லீடர்னா ஒரு பெர்ஃபெக்ஷன் இருக்கணும். அந்த எந்த பண்புகளும் இல்லாத ஒருத்தரை ஒரு சமூகம் தலைவனாக கொண்டாடுமா? கொண்டாடி இருக்கு, கொண்டாடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாத்தையும் தாண்டி இப்படி சேர்த்து வச்ச காசெல்லாம் சரி குளிக்காம வேட்டி சட்டையை மாற்றாம சேவிங் பண்ணாமல் சேர்த்து வச்ச காசை வச்சு கடைசியாக முத்துராமலிங்க தேவர் மக்களுக்கு கொடுத்துட்டு போனாரா, அப்படி கொடுத்தாரா? இல்லை காமராஜர் மாதிரி சொத்தே சேர்க்காம இருந்தாரா? இல்லை வ.உ. சிதம்பரம் மாதிரி அந்த சொத்தை எல்லாம் விற்று காலா லாவியாங்கிற கப்பலை கட்டின மாதிரி கப்பலை கட்டினாரா? இல்லை ஜீவானந்த மாதிரி பணமே சொத்துக்கு இல்லாமல் கழட்டி போட்ட வேட்டியை காய வச்சாதான் அடுத்த கூட்டத்துக்கு போக முடியுங்கிற நிலைமையில் இருந்தாரா? இல்லை. அந்த சொத்தையெல்லாம் அந்த பணத்தை எல்லாம் சேர்த்தாரு. கல்யாணத்துக்கு போகணுமா காசு, கல்யாணத்தை நடத்தி வைக்கணுமா காசு, கல்யாணம் முடிஞ்சிச்சு நீ வீடு கிரக பிரவேசம் பண்ணணுமா அதுக்கு தனியாக காசு, உன் பிள்ளைக்கு பேர் வைக்கணுமா காசு, நல்ல பேரை வைக்கணுமா கூடுதலாக காசு, திண்ணையில் வந்து உட்கார காசு, தொண்டனுடைய வீட்டில் வந்து தங்க காசு, தொண்டனுடைய வீட்டில் சாப்பிட காசு, அவன் போடுறது ஓசி சோறு, அதை போய் திங்கிறதுக்கு காசு, இப்படி எல்லாத்துக்கும் காசு வாங்கி காசு வாங்கி அந்த பணத்தை சேர்த்து வச்சு அந்த பணத்தை மக்களுக்கு செஞ்சிருந்தாருன்னா மக்கள் தலைவர்னு கொண்டாடி இருக்கலாம், ஏழைகளுடைய தலைவர்னு கொண்டாடி இருக்கலாம், எளிய மக்களுடைய தலைவர்னு கொண்டாடி இருக்கலாம். அந்த பணத்தை எல்லாம் நிறுவனமாக்கி பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனங்கிற நிறுவனத்தை உருவாக்கி அந்த நிறுவனத்திற்கு அந்த பணத்தை புறம் போட்டு தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 53க்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி நிறுவனங்களை ஓசியில் இல்லை பணம் கொடுத்து படிக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளை நிறுவி தனியார் மைய தாராள மையத்துக்கு முத முதல்ல வாசலை திறந்து விட்டு தனியார் பள்ளிக்கூடங்களை, தனியார் கல்லூரிகளை, தனியார் பாலிடெக்னிக் நிறுவனங்களை உருவாக்கி அதை ஒரு பெரிய நிறுவனமாக மாற்றி அந்த நிறுவனத்தை மக்கள்கிட்ட கொடுத்துட்டு போனாருங்க. அதை அடுத்தடுத்த தலைமுறைக்கு படிக்க வச்சாருங்க அப்படின்னா இல்லை, அதை தன்னுடைய இளம் மனைவி இருக்காங்க இல்லையா, மணியம்மை பேட்டை கொடுத்து மணியம்மையை அதை வந்து நிறுவனராக்கி மணியம்மை காலத்துக்கு பிறகு அதை வந்து பெரியார் நிறுவனத்திற்குரிய ஏதோ ஒரு தொண்டர் கொடுத்தாங்க, ஏதோ ஒரு நபருக்கு கொடுத்தாங்கன்னு இல்லை. பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனத்தில் பணியாற்றிய மணியம்மைக்கு வேண்டப்பட்ட வீரமணிகிட்ட கொடுத்து, வீரமணி அதை அப்படியே அவருடைய மகன் அன்புராஜ்கிட்ட கொடுத்து, அன்புராஜ் அதுக்கு அடுத்தாக அவருடைய மகன்கிட்ட கொடுத்துன்னு சொல்லி இப்படி ஒரு வாரிசு அரசியலுடைய தொடர்ச்சியை உருவாக்கி விட்டு போன ஒரு நிறுவனர், ஒரு முதலாளி தான் ஈவே ராமசாமி. அவருக்கு தான் இன்னைக்கு பிறந்த நாள். அவரை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த மக்களுக்காக போராடணும்னு சொல்லக்கூடிய எல்லா கட்சிகளும் தூக்கி கொண்டாடுது. எந்த இடத்த எந்த மக்களுக்காக ஈவே ராமசாமி உழைச்சாரு? அவர் மட்டும் இல்லை என்றால் நாம் சாமி கும்பிட்டுருக்க முடியுமா? நம்ம கோயிலுக்குள்ள போயிருக்க முடியுமான்னு உருட்டுவாங்க. வைக்கம் வீரர் ஈவே ராமசாமி. வைக்கத்தில் ஒரு போராட்டம் நடைபெறுது, அந்த போராட்டத்தில் போய் இவர் கலந்து கொள்றாரு. இங்கிருந்து வைக்கத்துக்கு போனவர் தமிழ்நாட்டுக்குள்ள எத்தனையோ கோயில் இருக்கு, இந்த கோவில்ல ஈவே ராமசாமி ஆலய நுழைவு நடத்தினாருன்னு சொல்ல முடியுமா? கமுதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில்ல கமுதியில் இருக்கக்கூடிய நாடார்கள் ஆலய நுழைவு நடத்தினாங்க. அந்த காலகட்டத்தில் லண்டன் வரைக்கும் சென்று வழக்கு நடத்தி அந்த கோவிலுக்கான உரிமையை மீட்டெடுத்தாங்க. அதுல ஈவேராவுடைய பங்கு இருக்கான்னு கேட்டா இல்லை. மதுரையில் மீனாட்சி அம்மன் கோவிலில் சாமி கும்பிட ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் வந்தால் நாங்கள் விடமாட்டோம் என்று ஆதிக்க மனநிலையோடு சில சமூகம் சொன்ன பொழுது, நீ கோயிலுக்குள்ள கூட்டு போங்க, யார் தடுக்கிறான்னு நான் பார்க்கிறேன்னு சொல்லி தெய்வ திருமகனார் முத்துராமலிங்கர் சொல்றாரு. வைத்தியநாத ஐயர் தலைமையில ஆலய நுழைவு போராட்டம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் நடைபெற்றது. இது வரலாற்று சான்று இருக்கு. அங்க ஈவே ராமசாமியோட பங்களிப்பு இருக்கா? இல்ல குறைந்தபட்சம் எதிர்கருத்து இருந்தாலும் முத்துராமலிங்க தேவர் நடத்துகிற இந்த ஆலய நுழைவு போராட்டத்திற்கு, வைத்தியநாத ஐயர் நடத்துகிற இந்த ஆலய நுழைவு போராட்டத்துக்கு என்னுடைய ஆதரவு உண்டு என்று ஈவே ராமசாமி பேசியதாக குறிப்புண்டா? கிடையாது. அப்போ ஆலய நுழைவுல இவருடைய பங்களிப்பு என்பது முட்டை. சாதி ஒழிப்பு போராளி, சமூக நீதி காவலர். யாரு இவர்? சாதி ஒழிப்பு போராளியா? கீழ்வெண்மணியில 40க்கும் மேற்பட்ட தேவேந்திரகுல சமூகத்தை சார்ந்த மக்கள் துள்ள துடிக்க ஒரே குடிசைகளை வச்சு கொளுத்தி விடுறாங்க. எதுக்கு? கூலி உயர்வு கேட்டதற்காக. அப்படி அந்த கூலி உயர்வு கேட்டதற்காக அந்த மக்களை கொன்றொழித்த கோபால்சாமி நாயக்கரை தன்னுடைய சமூகத்தை சார்ந்தவன் என்பதற்காக இறுதி வரைக்கும் எதிர்த்து பேசாம இருந்த ஒரே தலைவர் இந்த சாதி ஒழிப்பு போராளி ராமசாமி நாயக்கர். சொல்லப்போனா ராமசாமி எதிர்த்தது சாதி எதிர்ப்பு அல்ல, பிராமண எதிர்ப்பு. ஒரு விழுக்காடு மட்டுமே அன்றைக்கு இருந்த பிராமணர்களை எதிர்த்து அரசியல் பண்ணாரா, இல்லை ஒட்டுமொத்தமான ஆதிக்க மனநிலை கொண்ட எல்லா சமூகத்தையும் எதிர்த்துனாரா அப்படிங்கிற கேள்விக்கு பதிலாக பிராமண எதிர்ப்பு தான் வந்து நிற்கும். ஏன்னா அவர் யார் போய் அவரை பார்த்தாலும், யாரை போய் அவர் பார்த்தாலும் முதல்ல அவர் கேட்குது, நீங்க என்ன ஆளுங்க? இன்னைக்கு அதே கேள்வியை ஒருத்தன் கேட்டால் அவன் வந்து மிகப்பெரிய சாதி வரிய, நீங்க என்ன ஆளுங்கன்னு ஒருத்தன் கேட்டானா அவனை எப்படி பார்ப்பீங்க? சாதி வெறி பிடிச்ச பையன் உங்களுக்கு, அயோக்கிய பையன், என்ன ஆளுங்கன்னு கேட்குறான். நான் என்ன வேலை செய்யணும்னு பாடுறா, என் கருத்தை பாடுறா, நான் எப்படி என்ன ஆளுக்குன்னு கேட்கறேன்னு இப்போ கேட்பான். இதே ராமசாமி கேட்டா என்ன ஆளுக்குன்னு கேட்டாரு. இதை யார் சொன்னார்? திமுக பொதுச் செயலாளர் கூடிய துரைமுருகன் பதிவு பண்ணாரு. அவருக்கு போய் கேட்டாலே முதல்ல கேட்பது நீங்க என்ன ஆளுக, என்ன சாதி. இன்னைக்கு அதே கேள்வியை ஒருத்தன் கேட்டா அவன் ஆதிக்க மனநிலை கொண்டவன், அவன் சாதி வெறியன், அவன் சாதி பிசாசு. ஆனா அதே கேள்வியை எல்லாத்தையும் கேட்ட ஈவேரா சாதி ஒழிப்பு போராளி. கேரளாவில் போய் மலையாள சனியன்னு யாராவது சொல்லிட்டு உயிரோட திரும்ப முடியுமா? ஆந்திராவில் போய் தெலுங்கு சனியன் அதை விட்டொழியுங்கள் என்று யாராவது சொல்ல முடியுமா? மிளகா பொடி நல்லா அரைச்சி கண்ணில் கொட்டி விட்டுருவாங்க. கர்நாடகாவில் போயிட்டு கன்னட சனியன் இதை விட்டொழியுங்கள் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? பெங்களூர் பிஜி கத்திரிக்காய் இருக்கும், எங்கிட்டு சொருவோம்னு தெரியாது, சொல்லி விட்டு போயிடுவாங்க. மகாராஷ்டிராவில் போய் இந்த மராட்டிய சனியன் விட்டொழியுங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. குஜராத்தில் போய் இந்த குஜராத்திய சனியனை விட்டொழியுங்கள் அப்படின்னு யாராவது பேச முடியுமா? இல்லை ஒரிசால போய் ஒரிய சனியனை விட்டொழியுங்கன்னு சொல்ல முடியுமா? இல்லை பஞ்சாப்ல போய் பஞ்சாபிய சனியனை விட்டொழிங்கன்னு சொன்னா இப்போ சப்பாத்தியோட சேர்த்து வச்சு தேய்ச்சி உருட்டிடுவாங்க. அவ ஒவ்வொருத்தரும் 6.5 ஹைட் இருப்பான், தூக்கி பந்தாட்டி போயிட்டே இருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஒருத்தர் தமிழ் சனியனை விட்டொழியுங்கள், உன் தமிழ்தாய் வாழ்த்துல என்ன இருக்கு? உன் தமிழ்தாயா உன்னை படிக்க வச்சா? தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு பேசிட முடியுது. பேசிட்டு தமிழருடைய தலைவராக இருந்துட முடியுது. ஏன்னா தமிழை இழிச்சவாயன். தமிழருடைய தொன்மத்தை அறிந்து கொள்ள வரலாற்று சான்றுகள் நமக்கு குறைவா இருக்கு. ஆனா இலக்கிய சான்று இருக்கு. அப்படி இலக்கிய சான்றா இருக்கக்கூடிய ஐம்பெரும் காப்பியங்களுடைய முதன்மையா காப்பியம் இருக்கக்கூடிய சிலப்பதிகாரத்தை யாராவது ஒருத்தர், இப்ப நீங்க வந்து கர்நாடகாவுக்கும் இலக்கிய சான்று இருக்கு, ஆந்திர மக்கள் தங்களுடைய இலக்கிய சான்று வச்சிருக்காங்க, இப்படி இந்தியா முழுக்கூடிய பல்வேறு தேசிய இனங்கள் தங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு இலக்கியத்தை யாராவது இழிவுபடுத்தி பேசினா அவர்களை தலைவராக இல்லை தருதலையா கூட ஏற்றுக்க மாட்டாங்க. அவன் அந்த இனத்தினுடைய வெறிய, அந்த இனத்தினுடைய எதிர்ப்பாளனாக கருதப்படுவான், அந்த இனத்திற்கு நேர் எதிராக நிறுத்தப்படுவான். ஆனா இங்க அரசியல் பிழைத்தோருக்கு அறமே கூற்றாகும், உரைசால் பத்தினியை உரையந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்று ஆகச்சிறந்த அரசியலை பேசிய, தவறான நீதியை கொடுத்து விட்டோம் என்று தன்னுடைய நெஞ்சை பிடித்து கொண்டு இறந்து போனான் பாண்டி நெடுஞ்செழியன் என்று நீதி பேசிய அந்த அவருடைய கணன் இருந்தது கோபத்துல மதுரையை எரிச்சிட்டாயா அப்படின்னு கண்ணகியினுடைய கோபத்தை பற்ற வைத்த சிலப்பதிகாரத்தை வேசி காவியம், வேசினா எல்லாருக்கும் தெரியும், தமிழ் அர்த்தம் புரியும், வேசி காவியம் என்று ஒருத்தர் பேசுறாரு, அவரை தமிழின தலைவர்னு ஒரு கூட்டம் கொண்டாடுது, அவரை சுயமரியாதை சுடருங்கிறது, தன்மான பேரொழிங்குது, பகுத்தறிவு பகலங்குது. அப்படின்னா இந்த சமூகம் எவ்வளவு பெரிய கேடுகட்ட சமூகமாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. ஒரு சிலப்பதிகாரத்தை ஒருத்தன் சொல்லியிருக்கிறான். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு உலகம் முழுமைக்கும் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரே நூல், குரான் பைபிளுக்கு இணையாக அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நூல் உலக பொதுமறைங்கிறான். ஏன்னா அங்க வந்து இது தமிழ்ல எழுதப்பட்டிருக்கு, ஆனா தமிழ் அப்படிங்கிற வார்த்தை இல்லை, எந்த கடவுள் பேரும் இல்லை, எந்த சாமி பேரும் இல்லை, எந்த மதத்தினுடைய குறியீடும் இல்லை, ஒரு சாதியின் பெயர் இல்லை, ஒரு சமூகத்தின் பெயர் இல்லை, எந்த மனிதருடைய பெயரும் இல்லை. அப்படி இல்லாம 1330 குறளை ஒருவரால் ஏற்ற முடிஞ்சிருக்கு. அதுவும் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடினா அதுதான் உலக பொதுமுறை. இப்போ நீங்க பைபிள் குரான்னா கூட ஒரு குறிப்பிட்ட மதம், ஒரு குறிப்பிட்ட மொழியில் எழுதப்பட்டிருக்கு. ஆனா ஒரு குறிப்பிட்ட பண்பாடு கலாச்சாரம் இருக்கு. ஆனா இங்க அப்படி குறிப்பிட்ட பண்பாடு கலாச்சாரம் இல்லை. உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்க இடுக்கண் களைவதாம் நட்புங்கிறாரு. உடுக்கைனா உடுத்துற உடுப்பு. அவர் வேட்டி இழந்தவன் கை போல, சேலை இழந்தவன் கை போல, பேண்ட் இழந்தவன் கை போலன்னு இல்லை. உடுக்கை எல்லா காலத்திற்கும் உடுப்பு இருக்கும், ஆனால் அது வந்து மாறிக்கொண்டே இருக்கும். அது வேட்டியா மாறலாம், பேண்டா மாறலாம், ட்ரௌசரா மாறலாம், லுங்கியா மாறலாம், கைலியா மாறலாம், எப்படி வேணாலும் மாறலாம். ஆனால் ஏதோ ஒன்று உடுத்திட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லி பொது பேரை ஒருத்தன் போட்டிருக்கான் பாருங்க, அந்த அளவுக்கு யோசிச்சிருக்கான் பாருங்க. அதனால தான் அது உலக பொதுமறை. அப்படிப்பட்ட உலக பொதுமுறையை என்னன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகர்க்குன்னு பாடுறான். அதாவது முயற்சி திருவினையாக்கும் முயற்சின்மை இன்மை புகுத்திவிடும் தெய்வத்தால் ஆகாதினும் முயற்சியின் மெய்வருத்த கூலி தரும். கடவுளே ஒன்று இல்லைனாலும் பரவாயில்ல, நீ உழைக்கிற உழைப்புக்கு பலன் கிடைக்கும்டான்னு ஒருத்தன் 2000 வருஷத்துக்கு பாட்டு போறான். அவரை ஏதோ உளறி வச்சிருக்கான்னு ஒருத்தன் சொல்றான்னா கோபம் வருமா வராதா? விடுதலை போராட்டத்திற்காக வஉசி போராடி சிறைக்கு போறாரு. அதே விடுதலை போராட்டத்திற்காக முத்துராமலிங்க தேவர் போராடி சிறைக்கு போறாரு. விடுதலை போராட்டத்துக்காக காமராஜர் போராடி சிறைக்கு போறாரு. ஏன் இன்றைக்கு வாழும் காமராஜர் கூடிய நல்ல கண்ணு இதே விடுதலை போராட்டத்துக்கு போராடி சிறைக்கு போராடு. ஆனா விடுதலை போராட்டத்தை எதிர்த்தவன், இந்தி மொழி ஆதிக்கத்தை ஆரம்பத்தில் ஆதரித்து இந்தி போராட்டத்தை ஆதரித்து அப்புறம் அதே இந்தி போராட்டத்துக்கு எதிராக நின்றவர். இப்படி எந்த விதமான போராட்டத்தையும் முன்னெடுக்காம வாய்க்கு வந்தபடி உளறி, வாய்க்கு வந்தபடி வாழ்ந்து, வாய்க்கு வந்தபடி பேசி தற்குறித்தனமாகவே தன் வாழ்க்கையை முடித்து கொண்ட ஒருத்தரை தன்மான தலைவர்னு ஒருத்தன் தூக்குறான் அப்படின்னா அவன் எவ்வளவு பெரிய தற்குறியா இருக்க முடியும்? திமுக தூக்குச்சுன்னா திமுகவுடைய தோற்றுவாயாக அவர் இருந்தார். அதுக்கப்புறம் சண்டை போட்டாங்க. கல்யாணத்தை ரெண்டு பேருக்கும் குழப்பம், அண்ணாதுரைக்கும் ஈவேராக்கும் குழப்பம் வந்துச்சு. நீ கல்யாணம் முடிக்க கூடாதுனாரு, நான் அப்படி தான் முடிப்போம்னு அவர் சொன்னார். சரி போ உங்க பொண்டாட்டியோட போய் தொலைன்னு சொல்லிட்டு இவர் கட்சியை தனியாக வந்துட்டு திமுக ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் இவர் அவங்கள வேசி மைன்னு திட்ட, அவர் திருப்பி வந்து நாங்கள் வேசி மகள்னா எங்கள் அப்பா அவர் தான் அவர் திட்ட அப்படின்னு மாறி மாறி வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடந்தாங்க. அப்போ அவர் திமுக ஆரம்பிப்பதற்கு ஈவேரா காரணமாக இருந்ததுனால அண்ணாதுரையும் கருணாநிதியும் அவரை தூக்கி பிடிச்சாங்க. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் இந்த தலைமுறைக்கு, இளைய தலைமுறைக்கு எந்த அடிப்படை அரசியலும் தெரியாத ஒரு கூட்டத்துக்கு ஒரு அரசியலை கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒருத்தர், தமிழ் சமூகத்தில் பிறந்த எத்தனையோ தலைவர்கள், இன்னைக்கு நூற்றுக்கணக்கான தலைவர்கள் இருக்காங்க, அவர்களுடைய வரலாற்றை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல இருக்க ஒருத்தர் அவருடைய வரலாற்றை புறக்கணிக்கிற, எல்லாரையும் தின்னு ஏப்பம் விட்ட பெரிய திராவிட பூதமா இருக்கக்கூடிய ஈவேராவை தன்னுடைய கொள்கை தலைவராக ஒருத்தன் தூக்கிட்டு வாரான்னா அவனை எதிர்க்கணுமா எதிர்க்க கூடாதா? அப்ப எப்படி ஈவேரா ஊதி பெரிதாக்கப்பட்டிருக்காரு? ஈவேராவுடைய பெண் விடுதலை, ஈவேராவுடைய சுயமரியாதை, ஈவேராவோட பகுத்தறிவு, ஈவேராவுடைய சாதி ஒழிப்பு, ஈவேராவுடைய சமூக நீதி, ஈவேராவுடைய சுய தன்மானம், ஈவேரா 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 அப்படின்னு ஊதி பெரிதாக்கப்பட்டிருக்காருன்னா எப்படி திமுக கண்ணுக்கு முன்னாடி கருணாநிதியை ஆகச்சிறந்த யோக்கியரு அப்படின்னு ஊதி பெருசாக்கியிருக்குல்ல? தமிழ் மொழியை அவரை மாதிரி காக்க முடியாதுங்க. கண்ணுக்கு முன்னாடி அவர் இருக்கும்போதே Cloud Nine movies, மேகனா மூவிஸ், அஞ்சுகம் பிக்சர்ஸ், ரெட் ஜெயண்ட் மூவிஸ்னு பேர் வச்சாங்க. தடுக்க முடியல அவரால். மானாட மயிலாடன்னு சொல்லி தமிழ் சமூகத்தை நாசமாக்குற ஒரு நிகழ்ச்சியை உருவாக்கி விட்டு ஒட்டுமொத்தமான ஈழத்தில் மக்கள் சாகும்போது இவன் ஆணு வாயை பொழந்து மானாட மயிலாட பார்க்க வச்சவர் கலைஞர் கருணாநிதி. அவரை போல ஒரு தமிழ் பற்றாளர் கிடையாது, அவரை போல ஒரு நேர்மையாளர் கிடையாது, அவரை மாதிரி ஒரு ஆள் கிடையாதுன்னு சொல்லி நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒரு பிராண்டை உருவாக்கினான். அதே மாதிரி தான் ஈவேராங்கிற பிராண்டு உருவாச்சு. எப்படி கண்ணுக்கு முன்னாடி ஸ்டாலின் ஒரு மோசமான ஆட்சியை கொடுக்குறாரு. அங்கே திருப்புவனத்தில் அஜித்குமார் படுகொலை, அந்த பக்கம் பார்த்தா கவின் படுகொலை, இந்த பக்கம் பரந்தூருக்கு மக்கள் போராடுறான், இந்த பக்கம் தூய்மை பணியாளர் போராட்டம், அந்த பக்கம் மீனவர்கள் போராட்டம், இந்த பக்கம் ஆசிரியர்கள் போராட்டம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நெசவாளர்கள் போராட்டம், அந்த பக்கம் பார்த்தா செவிலி தாய்மார்கள் போராட்டம்னு தமிழ்நாடே போராட்ட களமாக இருக்கிறது. குண்டர் சட்டம், விவசாயிகள் மீது குண்டர் சட்டம், யூடியூபர்ஸ் மீது குண்டர் சட்டம், பேசுகிற ஏர்போர்ட் மீது குண்டர் சட்டம்னு எல்லார் மீதும் குண்டர் சட்டம் போடப்பட்டு ஒரு மோசமான ஆட்சி தொடர்ச்சியாக 2024 மட்டும் 1540 படுகொலைகள் தமிழ்நாட்டில் நடந்துக்கிறது. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு நடந்துக்கிறது. ஊழல், கரப்ஷன், கலெக்ஷன், ஆத்துமல் கொள்ளை, கனிமவள கொள்ளை, இயற்கை வள சுரண்டல்னு தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக எதிர்ப்பை காட்டி கொண்டிருக்கு. ஆனால் ஒரு பக்கம் அப்படியே அமைதியா ஐயா ரோட் ஷோ போய்கிட்டு இருக்காரு, முப்பது விழா நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த பார்த்தா லண்டனுக்கு போய்கிட்டு இருக்காரு. திராவிட மாடல் ஆட்சி, விடியல் நாயகன், உங்களுடன் ஸ்டாலின், உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம் அப்படின்னு அவர் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு காட்டுறான்ல. இந்த பக்கம் மக்கள் வெறுப்பு இருக்கும்போதே ஸ்டாலின் நல்லாட்சி கொடுத்துட்டு இருக்காருன்னு ஒரு கூட்டம் பேசுறதில்ல. அதே மாதிரி தான் இந்த எதுக்குமே தொடர்பு இல்லாத ஈவேரங்கிற பிம்பமும் ஊதி பெரிதாக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு இன்டர்நெட் யுகம், ஜென்சி இளைஞர்கள் இருக்கக்கூடிய யுகம், 2K kids இருக்கக்கூடிய யுகம். இந்த யுகத்திலேயே ஒரு தலைவர் ஊதி பெரிதாக்கப்படுறாரு அப்படின்னா அன்னைக்கு எப்படி ஊதி பெரிதாக்கப்பட்டிருப்பாங்க, அதே போல தான் இன்னைக்கு ஸ்டாலின் பெரிதாக்கப்பட்டது போல, கலைஞர் பெரிதாக்கப்பட்டது போல தான் ஈவேரா பிம்பமும் ஊதி பெரிதாக்கப்பட்டிருக்கு. அந்த ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பத்தை ஊசி வச்சு உடைச்சா லேட்டாகும்னு சொல்லி ஒருத்தர் கடப்பாரை வச்சு ரெண்டா பொளந்தாரு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை உறுப்பினர் சீமான். அவர் ரெண்டா பொளந்து போட்ட பிறகும் ஒருத்தன் தூக்கிட்டு வந்து பெரியார் எங்கள் தலைவர், எங்கள் கொள்கை தலைவர்னா அந்த கடப்பாரை இவர் மேலையும் விழுமா விழாதா? சீமானுடைய தவெக எதிர்ப்பு, விஜய் எதிர்ப்பு என்பது எந்த புள்ளியில தொடங்குச்சு அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு நேரம் பேசினது. ஒட்டுமொத்தமாக அது ஈவேரா எதிர்ப்புங்கிற புள்ளியில தான் தொடங்குது. என்னைக்கு தங்களுடைய கொள்கை தலைவராக இவர் அறிவிச்சாரோ அந்த இடத்துல தான் தவெக எதிர்ப்பு வருது. தமிழ் இனத்திற்காகவும் மொழிக்காகவும் இந்த மக்களுக்காகவும் போராடிய ஓராயிரம் தலைவர்கள் இருக்கும் பொழுது அவர்களை புறக்கணித்து விட்டு தங்களுடைய கொள்கை தலைவராக தவெக கொண்டிருப்பது ராமசாமியை. இந்த விஜய் டிவியில் அது இதுன்னு ஒரு ப்ரோக்ராம் வரும், அதுல குரூப்ல டூப்புமாங்க. அப்படி தவெக கொள்கை தலைவர்ல குரூப்ல டூப் தான் இந்த ராமசாமி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.